Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன்னிடம் சொல்ல வந்த காரியம் பல நாட்களாக உன் மனதை அறுத்து ரணமாக்கிக் கொண்டு இருந்த ஒரு காரியம் இன்று முடிவுக்கு வரப்போகிறது. இந்த முடிவை தரப்போவது யார் என்று தானே குழம்புகிறாய்? குழம்பாதே. இனி வாழ்க்கையில் இருக்கும் குழப்பத்தை அத்தனையும் எடுத்து போடத்தான் நான் வந்துள்ளேன். மீண்டும் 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 குழப்பத்தோடு இருந்து இருக்கும் வாழ்க்கையை இழந்து தவிக்காதே. இன்று ஒரு முடிவு உனக்கு கிடைக்கப் போகிறது. பல காலமாக நீ மனதில் நினைத்து ஏங்கி தவித்த வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் காரியம் இன்று முடிவுக்கு வந்து அது உனக்கு கைகளில் நல்லபடியாக கிடைக்கப் போகிறது. ஒரு பொருளின் மீதோ இல்லை, ஒரு உறவின் மீதோ இல்லை, அது எந்த காரியமாக இருந்தாலும் அதில் நீ நம்பிக்கை வைப்பது மிகவும் அவசியமான ஒன்று. ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தால் அது எனக்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டிய நேரத்தில் தானாக என்னை தேடி வரும் என்ற தைரியத்தோடு மனதில் கலக்கங்கள் இல்லாமல் குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாக நம்பிக்கையோடு நீ இருக்கும் பொழுது அது கட்டாயம் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதனை எளிதில் எதையும் நீ பெற்றுவிட்டால் அது உனக்கு சலித்துவிடும் குழந்தையே. இப்பொழுதும் நீ விரும்பு விரும்புவதும் ஏங்குவதும் உனக்கு கிடைக்குமா என்று, அதாவது நீ விரும்புவதும் வேண்டுவதும் உனக்கு கிடைக்குமா என்று உன் கைகளில் கிடைக்கத்தான் போகிறது. உன்னிடம் பேச வேண்டும் ஒரு உயிர் துடித்து கொண்டிருக்கிறது. சில வார்த்தைகளை நீ அதனிடம் இருந்து பெற்றுக்கொள். உனக்காக யாரும் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னோடு வாழ்வதுதான் சரியான தீர்ப்பு என்று உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் அந்த உறவை நீ கண்டுபிடித்து விட்டாலே உன் வாழ்க்கை மீண்டும் ஒளிமயமாகும். இருக்கும் கவலையை எல்லாம் தீர்த்துவிட்டு சரியான வழிபாதையை கண்டுபிடித்து அந்த வழியில் உன் வாழ்க்கையை ரசித்து வாழப்போகிறாய். எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை பெரிய வேதனையாக இருந்தாலும் சரி, எல்லாம் சரியாகிவிடும் என்ற வார்த்தையை உனக்கு நீயே சொல்லிக்கொள். ஆறுதலை வெளியே தேடினால் என்றால் அங்கு ஆறுதலாக இருக்காது, அவமானமாகத்தான் இருக்கும். அந்த அவமானத்தை விலைக்கு வாங்காமல் ஆறுதல் உனக்கு நீயே சொல்லிக்கொள். அதுவும் என்னிடத்தில் வந்து நின்றால் முழுமையான ஆறுதலை உனக்கு கொடுக்க காத்திருக்கிறேன்.
வாழ்க்கை முழுவதுமே வேதனையோடு எதிர்பார்ப்போடும் முடிந்து விடுமோ என்ற பய பயப்படாதே. எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு கிடைக்கப் போவது எல்லாம் வாழ்க்கையில் உன்னை மிகவும் சந்தோஷப்படுத்தும் விதமாகத்தான் இருக்கிறது. விரும்பிய உறவோடு வேண்டியதை பெற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கையை பெறப்போகிறாய். உன்னை ஒதுக்கிய அத்தனை பேரும் உன்னை தேடி வந்து உன்னிடம் உறவாட காத்திருக்கிறார்கள். யார் யார் எல்லாம் கவலை கேவலப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்து உன்னை அவமானப்படுத்தினார்களோ அத்தனை பேரும் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு வந்து நிற்கப் போகிறார்கள். உன் உறவு வேண்டாம் என்று கண்ணீர் விடப் போகிறார்கள். கலக்கமின்றி காத்திரு, நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்க உன் சாயப்பா உத்தரவு கொடுக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது எதற்கும் பயப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.